நாட்களுக்கு பிறகு இந்த காணொளி காட்சி. இந்த காணொளி காட்சியின் நோக்கமே, இனமான சொந்தங்களே, ஜூன் மாதம் 8ஆம் தேதி திருச்சி சிறுகனூர் பகுதியில் அரசியல் எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளது. இந்த அரசியல் எழுச்சி மாநாடு மூலமாக ஒட்டுமொத்த போயர் சமூகத்தின் அங்கீகாரத்தை பெறப்போகும் நாள்தான் அந்த அரசியல் எழுச்சி மாநாடு நடைபெற இருக்கும் ஜூன் 8ஆம் தேதி. அந்த ஜூன் 8ஆம் தேதி நம் தமிழகத்திலிருந்து அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் பெரும் திரளான மக்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும். நம் சமூகத்திற்கு உண்டான அரசியல் அங்கீகாரத்தை பெற வேண்டும். எதற்காக மாநாடு? இன்று எத்தனையோ கட்சிகள் மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நமக்கான மாநாடு எதற்கு என்று பலர் கேள்விகளாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு சமூகமும் முன்னேறியதற்கு காரணம், அந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு காரணம், அந்த சமூகம் அங்கீகாரம் பெற்றதற்கு காரணம் அரசியல் வாக்கு வங்கி. அந்த அரசியல் வாக்கு வங்கியாக உருவெடுக்காத சமுதாயம் இதுவரை எந்த ஒரு துறையிலும் இடஒதுக்கீட்டால் வேலை வாய்ப்புக்கு சென்றது கிடையாது, இடஒதுக்கீட்டால் கல்வியை பயின்றது கிடையாது, அரசியல் அதிகாரம் பெற்றது கிடையாது. ஆகையால் இன்னொருவர்களுக்காக நாம் வாழ்ந்ததை போதும், இனி நமக்காக வாழ்வோம் என்ற ஒரு அடிப்படையில் நாம் இந்த அரசியல் எழுச்சி மாநாடு மூலம் ஒட்டுமொத்த போயரின சமூகங்களுக்கு எடுத்துரைக்க இருக்கின்றோம் கோரிக்கைகளை. என்ன கோரிக்கைகள் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்கலாம். அந்த மாநாட்டிலே தமிழகத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் ஒவ்வொரு பகுதிகளிலும் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை அந்த இடத்திலே காட்சிப்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆதியிலே ஆண்ட பரம்பரை, அதிகாரப்படுத்த பரம்பரை, ராஜ வம்சத்தோர் என்றெல்லாம் பேசிக்கொண்டு இருப்பார்கள். இன்னும் நாம் சொல்ல போனோம் என்றால் எந்த சமூகத்திற்கும் இல்லாத பெருமை நம் சமூகத்திற்கு இருக்கிறது. அதாவது ஒட்டர் என்றால் ஒட்டருக்கென்று ஒரு பெருமை இருக்கிறது என்றெல்லாம் சொல்வார்கள். அது என்ன பெருமை? அதாவது நாம் ஆதியிலே ஆண்டோம், அதிகாரத்தில் இருந்தோம், ராஜ வம்சத்தைச் சேர்ந்தவர்கள். நம் குலங்களே ராஜுல்வார் என்ற ஒரு குலங்கள் இருக்கிறது. அந்த ராஜுலு என்பது ராஜா என்ற ஒரு குலம். அந்த ராஜா என்ற பட்டத்தை பெற்ற நம் சமூகம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் பேசுகிறவங்க இன்னி நிலையில் என்ன நிலையில் இருக்காங்க, எந்த அதிகாரத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத சற்று சிந்தித்து பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அரசு துறையில் எத்தனை பேர் வேலை வாய்ப்பில் இருப்போம். அது மட்டும் இல்லாமல் கல்வியில் எத்தனை பேர் வந்து நம்ம சலுகைகளை பெற்றிருப்போம்? இல்லை ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா கூட ஒரு வங்கி கடன் பெற்றா கூட, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பின்தங்கி ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, புறங்கணிக்கப்பட்ட சமூகங்களுக்கு அதாவது மானியங்கள் வழங்க வேண்டும். அந்த மானியங்களை எத்தனை பேர் நம்ம பெற்றிருப்போம்? அந்த மானியங்கள் எவ்வாறு பெறுவது என்று யாருக்கா தெரியுமா? அதெல்லாம் பார்க்கணும். இன்னைக்கு முன்னேறிய சமுதாயம் முன்னேறி கொண்டு தான் இருக்கிறது. இன்னைக்கு பின்தங்கி உள்ள சமுதாயம் பின்தங்கி தான் இருக்கிறது. இதையெல்லாம் மாற்றத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதற்கு தான் இந்த அரசியல் எழுச்சி மாநாடு மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இனி வருங்காலத்தில் 2026 நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அந்த மாற்றம் மூலமாக இந்த சமூகத்திற்கு ஒரு அங்கீகாரம் பெற வேண்டும் என்பதற்கு தான் இந்த அரசியல் எழுச்சி மாநாடு. இந்த மாநாட்டிற்கு வந்தால் எவ்வளவு ஒரு நபருக்கு நிதி தருவார்கள், காசு தருவாங்க, சாப்பாடு தருவாங்களா, பிரியாணி தருவாங்களா, இல்லை ஏதாவது கோட்டர் தருவாங்களா என்றெல்லாம் எதிர்பார்ப்பது நிறைய பேருடைய வழக்கமாக இருக்கிறது, கேள்வியாக இருக்கிறது. நிச்சயம் இதை ஒருபோதும் அனுமதிக்காது மக்கள் ராஜ்யம் கட்சியும் Veera Boyar இளைஞர் பேரவையும். காரணம், காசு பணம் கொடுப்பவர்கள் ஏதோ ஒரு சுயநலத்திற்காக, ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக கொடுப்பார்கள், அவர்கள் வளர்ச்சிக்காக கொடுப்பார்கள், அவர்களை வளர்த்து கொள்வதற்காக கொடுப்பார்கள். ஆனால் நாம் இந்த சமூகத்திற்கு உங்களுக்காக நீங்கள் அதாவது இன்னைக்கு வந்து வீட்டுமனை பட்டா கூட இல்லாமல் இருக்கிறீர்கள், ஒரு படிப்பதற்கு ஒரு அரசு உதவித்தொகை பெற முடியாமல் பிள்ளைகளை படிக்க வைக்கிறீர்கள், படித்த பிள்ளைகளுக்கு ஒரு இடஒதுக்கீட்டால் வேலை வாய்ப்பு கிடைப்பதில்லை. நாமும் ஒரு சட்டமன்றத்திலேயோ இல்லை ஒரு நாடாளுமன்றத்திலேயோ இல்லை, அது பெரிய பதவி, அதை விட்டுட்டு நகராட்சியில, உள்ளாட்சியில, பேரூராட்சியில, ஒன்றியத்தில், மாவட்டத்தில் ஒரு கவுன்சிலர் பதவி, ஒரு சேர்மன் பதவி, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், நகராட்சி தலைவர், பேரூராட்சி தலைவர், இதுக்கு கூட நம்மளை வந்து அந்த இருக்கின்ற கட்சிகள் பயன்படுத்துவது கிடையாது. நீங்கள் மைனாரிட்டி கம்யூனிட்டி, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணம் பலம் வேணும், மக்கள் தொகை அதிகமாக வேணும், இதெல்லாம் இருந்தால் தான் வாக்கு பெற முடியும், இதெல்லாம் உங்கள்கிட்ட குறைவாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி நம்மளை புறக்கணிக்கிறாங்க. அப்போ புறக்கணிக்கும் போது எதற்காக நம்ம அந்த கட்சியில் பயணிக்கிறோம்? இல்லை நம்ம சமூகத்தை பற்றி அந்த கட்சியினுடைய தலைவர்கிட்ட நாடாளுமன்றத்திலேயோ இல்லை சட்டமன்றத்திலேயோ இல்லை பொதுவெளியிலையோ நம்ம சமூகத்திற்கு உண்டான அவல நிலையை பற்றி பேச வச்சிருக்கோமா? இல்லை. நம்ம ஒரு கட்சியில் இருக்கோம், ஒரு இயக்கத்தில் இருக்கோம். நான் பரம்பரையாக இந்த கட்சியில தான் இருக்கேன், இந்த கட்சியில தான் இருக்கேன். அப்போ இந்த கட்சியினுடைய தலைவர்கிட்ட நம் சமூகத்தை பற்றி நம்ம பேச சொல்லியிருக்கோமா? இல்லை பேசியிருக்காங்களா? இல்லை கோரிக்கையில் இந்த சமூகத்திற்கு உண்டான இந்த குறைகளை நாங்கள் உடனடியாக தீர்த்து வைக்கிறோம், இவர் வந்து எங்கள் கட்சியில் இருக்கிற இந்த பொறுப்பாளர் சொன்னார் அப்படின்னு ஒருத்தருக்கு நிலைநாட்ட முடியுமா? இல்லை. ஆனால் அந்த கட்சியில் இருக்கிறவங்க சில பேர் வசதி படைத்தவர்கள், செல்வந்தர்கள் எல்லாமே இருப்பாங்க. அவர்களுடைய பாதுகாப்பிற்கு, அவர்களுடைய வளர்ச்சிக்காக, அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக மட்டுமே அந்த கட்சியை அடையாளப்படுத்தி அவர்கள் வளர்ந்து கொண்டு இருப்பார்களே தவிர, அதை கண்டு பாமர மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், கூலி தொழில் செய்யக்கூடிய மக்கள், நம்ம உழைக்கின்ற மக்கள், கல் உடைக்கின்ற மக்கள், மண் வெட்டுற மக்கள், கிணறு வெட்டக்கூடிய மக்கள், இன்று மரசிற்ப தொழில் செய்யக்கூடிய மக்கள், இன்று அன்றாட வந்து பார்த்தீங்கன்னா கட்டட தொழில் செய்யக்கூடிய கொத்தனாராக இருக்கட்டும், எந்த தொழிலாக இருக்கட்டும், கூலி தொழில் செய்யக்கூடிய மக்கள், நம்ம அதை பார்த்து ஓ அந்த பெரிய மனுஷனே அந்த கட்சியில் இருக்காரு, நம்மளும் அவர் அந்த மாதிரி அந்த கட்சியில் இருந்தா நம்மளுக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்கும் என்று ஒரு முட்டாள்தனமான நம்பிக்கையோடு இருக்கார்கள். அந்த கட்சி உனக்காக குரல் கொடுக்குதா, உன்னுடைய கஷ்டத்தை போக்குதா, உன்னுடைய உரிமைகளை நீக்குதா அப்படின்னு யாரும் சிந்திப்பது கிடையாது. சிந்திக்காம, அதை பற்றி கவலைப்படாம, அதை பற்றி நினைக்காம நம்ம அந்த கட்சியில பயணிக்கிறோம். ஆனால் அவர்கள் தேர்தல் நேரம் வந்தால் கொடி பிடிப்பதற்கு சுண்டலும் கோட்டரும் புடவைகளும் 100 ரூபாய் 100 200 பணங்களும் கொடுக்கிறார்கள். அப்போ என்ன பண்ணுறோம், ஏய் எங்கள் கட்சி கொடுத்தது, எங்கள் கட்சி எனக்கு இது செஞ்சது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறோம். ஆனால் ஒரு நாளாவது சிந்திச்சிருக்கிறோமா? நம்ம பிள்ளைகளை படிப்பதற்கு ஸ்காலர்ஷிப் கிடையாது. அந்த கட்சிக்காரன் பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்தினுடைய பிள்ளை இன்னைக்கு நல்லா படித்து இன்னைக்கு ஒரு அரசு உத்தியோகத்துக்கு போயிட்டான், அதாவது நல்லா ஒரு அதிகார பதவியில் உட்காந்துருக்கான் அப்படிங்கிற பேசுகிற மாதிரி நம்ம என்னைக்காவது நம்ம பிள்ளைகளை அதிகார பதவிக்கு அனுப்பணும் அப்படின்னு நினச்சிருக்கோமா? நம்ம கிணறு வெட்டுறவன் கிணறு வெட்டிக்கிட்டு தான் இருக்கணும். எவ்வளோதான் படித்தேன், இன்னைக்கு பாருங்க, பட்டம் படித்தவன், இன்ஜினியர் படித்தவன், பெரிய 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 உயர்கல்வி படித்தவன் எல்லாமே என்ன பண்ணுறான், நீ கட்டட வேலைக்கு போகிறான். 100ல் 10% பேர் தான் IT company, தனியார் நிறுவனங்கள், ஏதாவது ஒரு அரசு நிறுவனங்கள்ல ஏதாவது ஒருத்தர், 1% கூட கிடையாது, 0.1% கூட கிடையாது, எந்த ஒரு சலுகையுமே அனுபவிக்கிறது கிடையாது. ஆனால் அவர்களுடைய வளர்ச்சிக்காக, அவர்களை அரியணையில் அமர வைப்பதற்காக நாம் வந்து அவர்களுக்காக நாம் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து சொல்கிறேன், இனமான சொந்தங்களே, இந்த காணொலி காட்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை சொந்தங்களுக்கும் அத்தனை உறவுகளுக்கும் நான் ஒரு அன்பான வேண்டுகோளாக வைக்கின்றேன். இந்த அரசியல் எழுச்சி மாநாடு திருச்சி மாவட்டம், அதாவது திருச்சி என்பது திருப்புமுனை தரக்கூடிய மாவட்டம். அத்தனை சமூகங்களுக்கும் அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு வளர்ச்சியை திருப்புமுனையை உருவாக்கி இருக்கிறது இந்த திருச்சி மாவட்டம். இந்த மாவட்டத்திலே நம்ம வந்து மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். ஆன்மீக தலமும் திருப்புமுனை தரக்கூடிய தலமும் அந்த திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டம் சிறுகனூர் அருகிலே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி பிரம்மாவுக்கு உண்டு என்பார்கள். பிரம்மாவுக்கு தான் அந்த ஆற்றல் இருக்கிறது என்பார்கள். அந்த பிரம்மா கோயில் அமைந்திருக்கின்ற 5 கிலோமீட்டர் அருகிலே நம் மாநாடு திடல், 4 கிலோமீட்டர் தான், கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் தான் பக்கத்தில். அந்த பிரம்மாவின் சன்னதி அமைந்திருக்கிற பகுதியிலே நாம் மாநாடு நடத்துகின்றோம். நம் சமயபுரம் மாரியம்மன் ஆலயம் அமைந்திருக்கின்ற ஒரு 8 கிலோமீட்டர் பகுதி தூர தொலைவிலே இந்த மாநாடை நாம் நடத்தியிருக்கின்றோம். ஸ்ரீரங்க ரங்கநாதர் தென் சீரடி சாய்பாபா கோவில், அது மட்டும் இல்லாமல் உச்சி பிள்ளையார் கோவில், இந்த ஆன்மீக தலங்கள் இருக்கின்ற இந்த பகுதியிலே நாம் மாநாடு நடத்துகிறோம். நிச்சயம் இத்தனை தெய்வங்களுடைய அருளும் ஆசியும் நம் சமூகத்திற்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து அந்த இடத்திலே இந்த மாநாடை வெற்றி பெற செய்ய வேண்டும். தன்னெழுச்சியோடு அன்னைக்கு போனால் 100 ரூபாய் கிடைக்கும், 1000 ரூபாய் கிடைக்கும். அந்த 1000 ரூபாய் இழந்துட்டு போறதான்னு நினைப்போம். அன்று ஞாயிற்றுக்கிழமை மாநாடு நடைபெறும் போகும் நாள் ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஞாயிற்றுக்கிழமை தன்னெழுச்சியோடு இரவு சனிக்கிழமை அன்று கிளம்பி நம்ம வந்தோம்னா அந்த ஆலயங்கள் எல்லாமே பார்த்துட்டு அந்த மாநாடையும் வெற்றி பெற செய்துவிட்டு நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம் சமூகத்திற்கு ஒரு அங்கீகாரத்தை கிடைக்க வேண்டும் என்று அந்த இறைவனிடம் வேண்டி நாம் இந்த மாநாட்டிலே அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த மாநாட்டிலே அனைவரும் கலந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த தமிழகத்தில் உள்ள அத்தனை அரசியல் கட்சிகளும் அத்தனை சமூக கட்சிகளும் நம்மளை திரும்பி பார்க்கும். ஓ, இந்த மக்கள் தமிழ்நாட்டில் இல்லை என்று நினைத்தோம். மக்கள் ரொம்ப ஒரு மாவட்டத்திற்கு 1000 to 2000 பேர் தான் இருப்பாங்கன்னு நினைச்சோம். எங்கிருந்து வந்தார்கள்? லட்சக்கணக்கான பேர். எப்படி சென்னையிலே கடல், வங்க கடலை பார்த்திருக்கின்றோம், இங்கு எப்படி திருச்சியிலே ஒரு கடல் போல போயரின சமூகம் ஒன்றிணைந்திருக்கிறார்கள், ஒரு போயர் கடலாக மாறி உள்ளது என்றெல்லாம் திரும்பி பார்க்க வேண்டும். அதற்கெல்லாம் நம்மளுடைய ஒத்துழைப்பு, அரவணைப்பு, ஆதரவு எல்லாமே மக்களிடம் சென்று நம்ம போறோம்னு வச்சுங்களேன், நான் அந்த மாநாட்டுக்கு போறேன், நம்ம போயர் சமுதாய திருவிழாவுக்கு போறேன், நீங்களும் வாங்க. நம்ம எத்தனை நாளைக்கு தான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, எத்தனை நாளைக்கு தான் நம்ம முன்னேறாம இருக்கிறது, எத்தனை நாளைக்கு தான் நம்ம கூலி தொழிலே செஞ்சுட்டு இருக்குது. நம்ம பிள்ளைங்க ஒரு அதிகாரியா இருக்க வேண்டாமா? நம்ம பிள்ளை ஒரு அரசியல்வாதியா இருக்க வேண்டாமா? நம்ம பிள்ளை ஒரு அதிகாரத்துல அமர வேண்டாமா? நம்ம எத்தனை பேர்கிட்ட போய் நின்றுகிட்டு இருக்கோம். ஒரு வீட்டு மனை பட்டா வாங்குவதற்கு கூட ஒரு எத்தனையோ முறை மனு கொடுத்து மனு கொடுத்து அலைஞ்சிருக்கோம். அந்த வீட்டு மனை பட்டா போட்டு தரக்கூடிய அதிகாரியா நம்ம பிள்ளைகளை உருவாக்குவோம். எத்தனை முறை வந்து நம்மளுடைய கோரிக்கை மனுக்களை அரசியல்வாதியிடம், எம்எல்ஏ கிட்டம், எம்பி கிட்டம் எடுத்து போய் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுடைய பிள்ளைகள் வருகாலத்தில் எம்எல்ஏ எம்பியாவா 10 பேர்த்து மனுவை வாங்குற அதிகாரத்தில் இருப்பவனாக உருவாக்குவோம் என்று எல்லாம் நினைக்க வேண்டும். எப்படி இது உருவாகும், எப்படி நம்ம செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கலாம். நம்ம கட்சி தனியாக நின்னா ஜெயிக்க முடியுமா? அவங்களா மைனாரிட்டின்னு சொல்றாங்களே, எப்படி நம்மளுக்கு அது உண்டான அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சிந்திக்கலாம். நிச்சயம் நான் சொல்றேன், எப்படி அது மாற்றத்தை உருவாக்க முடியும் அது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒன்றும் இல்லை, ஒரு நம்ம பகுதியில் நம்ம எத்தனை பேர் இருக்குமோ பூத்து கமிட்டி அமைச்சு கிளைகளை அமைச்சு நம்ம இத்தனை வாக்குகள் இந்த பகுதியில் இருக்கின்றோம், இத்தனை வாக்குகளும் மக்கள் ராஜ்யம் கட்சி சொல்வதற்கும் Veera Boyar இளைஞர் பேரவை சொல்வதற்கும் மட்டுமே வாக்களிப்போம் என்ற ஒரு நிலையை உருவாகட்டும். அந்த பகுதியிலே மற்ற கட்சி தலைவர்கள் எல்லாம் இருப்பார்கள். ஓ, ஒன்று சேர்ந்து விட்டார்கள். ஐயா, நான் இந்த ஊரில் வெற்றி பெறணும்னா, கவுன்சிலராக வெற்றி பெறணும்னா அந்த சமூகத்தினுடைய வாக்கு வேணும். அவங்க மக்கள் ராஜ்யம் கட்சி என்று ஒரு கட்சியை உருவாக்கியிருக்காங்க. அந்த கட்சி மூலமாக நம்மளுக்கு அவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்க, அவங்களும் தனியாக நிற்க போகிறாங்க, நம்ம தோத்துடுவோம், அவங்கள கூட்டணியில் வச்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும் என்ற ஒரு நிலையை உருவாக்குவார்கள். அப்போ உருவாக்கும் போது என்ன நடக்கும்?
நம்ம பிள்ளைகள் என்ன செய்வாங்க, நம்ம பெரியவர்கள் என்ன செய்வாங்க, ஓ வந்து பேசுவாங்க. அவங்க பேசும்போது எங்கள் தலைமையிடம் பேசுங்கன்னு நம்ம சொல்லுவோம், மாவட்டத்திடம் பேசுங்கன்னு சொல்லுவோம், அந்த மாவட்டம் எங்கள் தலைமையிடம் பேசுங்கன்னு சொல்லுவோம். அப்போ பேசும்போது எங்களுக்கு ஒவ்வொரு உள்ளாட்சி ஒன்றியங்களிலும் எங்களுக்கு இத்தனை கவுன்சிலர் கொடுக்க வேண்டும், இத்தனை உள்ளாட்சி ஒன்றியங்களுக்கு ஒன்று எங்களுக்கு சேர்மேன் கொடுக்க வேண்டும், இத்தனை மாவட்ட கவுன்சிலர்களில் எங்களுக்கு இத்தனை மாவட்ட கவுன்சிலர் கொடுக்க வேண்டும், இத்தனை மாவட்ட சேர்மேன்கள் கொடுக்க வேண்டும், இத்தனை பேரூராட்சி தலைவர்கள் கொடுக்க வேண்டும், பேரூராட்சி கவுன்சிலர்கள் கொடுக்க வேண்டும், நகராட்சி கவுன்சிலர்கள் கொடுக்க வேண்டும், நகராட்சி தலைவர்கள் கொடுக்க வேண்டும் என்று நாம் கோரிக்கைகளை வைப்போம். அந்த கோரிக்கைகளை வைக்கும் பொழுது தாங்கள் கட்சியில் உள்ள அத்தனை பொறுப்பாளர்களும் அந்த இடத்தில் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் அவர்களும் எங்களுக்கு வெற்றிக்காக பாடுபட வேண்டும், செயலாற்ற வேண்டும் என்ற நம்ம கோரிக்கைகளை வைக்கும் பொழுது தமிழ்நாட்டில் அதிக அளவில் கவுன்சிலராக, நகராட்சி தலைவர்களாக, பேரூராட்சி தலைவர்களாக, மாவட்ட கவுன்சிலராக, மாவட்ட சேர்மனாக, ஒன்றிய சேர்மனாக எத்தனை பேர் ஆக முடியும் என்று கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த நிலையை உருவாக்குவோம். அப்போ ஒப்பந்த தொழில், அந்த ஒப்பந்த தொழிலே அதிகாரம் படைத்தவர்கள் மட்டுமே எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அந்த ஒப்பந்த தொழிலுக்கு சும்மா சொல்ல போனோம்னா அண்டை மாநிலங்களை கல் உடைக்கும் தொழிலாளர்களுக்கு, அதாவது 20% நம் சமூகத்திற்கு வைப்பு நிதி இல்லாமல் அந்த கல்குவாரிகளை வழங்குகிறார்கள். ஆனால் தமிழகத்தில் அது கிடையாது. அந்த நிலையை மாற்றி இங்கும் கல் உடைக்க தொழில் குலத்தொழிலாக கொண்ட இந்த சமூகம் இந்த கல்குவாரிகளில் நம்மளுக்கு 20% பிணைத்தொகை இல்லாமல், ஒப்பந்தம் எந்த ஒரு இதெல்லாம் ஒப்பந்தம் இல்லாமல் இந்த சமூகத்திற்கென்று ஒதுக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் கோரிக்கைகளை வைக்க முடியும். அந்த கோரிக்கைகளை வைக்கும் பொழுது நிச்சயம் நம் அரசியல் வாக்கு வங்கியாக ஒரு பெரும் திரளான கூட்டமாக உருவெடுத்து விட்டால் இது நடந்தே தீரும். அது மட்டும் இல்லாமல் போயர் நலவாரியம் அமைத்து இந்த சமூகத்திலே இருக்கின்ற அத்தனை மக்களுக்கும், வீடு இல்லாத மக்களுக்கும் வீடுகளை கட்டித் தருவதற்கும், தொழில் கடன்கள், அதாவது மானியத்தில் தொழில் கடன்களை பெற்று தொழில் செய்வதற்கும், இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய இயந்திரங்கள், அதாவது கிணறு வெட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய இயந்திரங்கள், மரசிற்பம் செய்யறதுக்கு பயன்படுத்தக்கூடிய இயந்திரங்கள், செங்கல் சூளை தயாரிப்பதற்கான அந்த இயந்திரங்கள், இது எல்லாம் மானிய தொகையில் பெற்று நாமும் முன்னேற முடியும் என்ற ஒரு நிலையை மாற்ற வேண்டும். அது மாற்றங்கள் எவ்வாறு வரும்? இந்த மாநாட்டில் நாம் அதிக அளவில் மக்கள் படை கூடி நம்ம உண்டான கோரிக்கைகளை ஒரு மாநாடு மலர் மூலம் வெளியிட்டு அத்தனை மாநாடு மலர்களும் அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அனைவருக்கும் இந்த கோரிக்கைகளை நம்ம அனுப்பும் பொழுதுதான் அந்த இடத்திலே நாம் சமூகத்திற்கு உண்டான அங்கீகாரத்தை நாம் பெற முடியும், அதிகாரத்தை நாம் உருவாக்க முடியும். இந்த அதிகாரத்தை நாம் பெற வேண்டும் என்றால் நிச்சயம் இந்த அரசியல் எழுச்சி மாநாட்டிலே பெரும் திரளான கூட்டங்களை நாம் இருக்க வேண்டும். தன்னெழுச்சியோடு வர வேண்டும். தாங்கள் 100 ரூபாய் பணம் வாங்கி கொண்டு வருவதை விட 1 ரூபாயா இருந்தாலும் இந்த மாநாட்டிற்கென்று நிதியை கொடுத்து வந்து பாருங்கள். நம் சமூகத்தினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய மாநாடாக இருக்கும். நம் சமூகத்திற்கு அங்கீகாரம் பெற்று தரக்கூடிய மாநாடாக இது இருக்கும். திருச்சி சிறுகனூரில் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 அசுர வளர்ச்சியை இந்த சமூகத்திற்கு கொண்டு வர முடியும். மீண்டும் என்பது ஆதியிலே அதிகாரம் படைத்து ஆட்சி செய்த சமூகம் மீண்டும் ஆட்சி செய்வதற்காக, அதுதான் மீண்டும் ஆட்சியை புரிவதற்காக அடித்தளமாக நாம் செய்யக்கூடிய இடம்தான் திருச்சி சிறுகனூர். திருச்சி சிறுகனூரிலே ஜூன் 8ஆம் தேதி நாம் அனைவரும் அலை கடலை போல சங்கமிப்போம். நம் சமூகத்தின் உண்டான உரிமைகளை மீட்டெடுப்போம். வாருங்கள் வாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.